தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, இன்று நாம் பேசப்போகிற செய்தி நீங்கள் எல்லோரும் அறிந்ததுதான். அதாவது நீண்ட காலமாக, அதாவது 2002 நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவருடைய அருந்தவ புதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பொறுப்பை ஏற்ற காலத்திலிருந்து அவருக்கு மிக நெருக்கமானவர்கள் அல்லது அவரை சுற்றி சுற்றி எப்போதும் வந்து கொண்டிருக்கக்கூடியவர்கள் எல்லா இடங்களிலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பேசிய பேச்சுதான், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்க வேண்டும், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உடனே நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றெல்லாம் பேசினார். முதல்வர் கூட ஒரு மாத கால இடைவேளைக்கு முன்பு என்ன சொன்னார் என்று சொன்னால், ஊடகத்துறையினர் கேட்டதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கிற அந்த கருத்து திராவிட முன்னேற்ற கழகத்திடம் வலுத்து வருகிறதே என்று சொன்னபோது இவர் சொன்னார், பரபரப்பாக பேசப்பட்டது, வலுத்து வந்திருக்கிறது, இன்னும் பழுத்து வரவில்லை என்றார். ஆனால் இப்ப பழுத்து வந்து விட்டது. எனவே நேற்று அவர் இந்த நாட்டில் எத்தனையோ சிக்கல்கள் இருக்கு, அந்த சிக்கலை எல்லாம் பொருட்படுத்தாமல் அல்லது கவனத்தில் கொள்ளாமல் அல்லது தீர்ப்பதற்கான எந்த முயற்சியும் செய்யாமல் உதயநிதி ஸ்டாலின் அவர்களே துணை முதலமைச்சர் பதவி ஏற்க வைப்பதுதான் தலையாய பணி என்று நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் நினைத்து அதை நிறைவேற்றியிருக்கிறார். ஆனால் 2021 தேர்தலுக்கு முன்பு பல முறை உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், அரசியல் கட்சி தலைவர் மகன் என்பதனாலே நான் அரசியலுக்கு வர வேண்டியதில்லை, எத்தனையோ மூத்த தலைவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காக உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இழந்தவர்கள், ஈகம் செய்தவர்கள் பலர் இருக்கும்போது நான் அதை பற்றி சிந்திக்கவே இல்லை என்று உதயநிதி ஸ்டாலினே பல முறை சொல்லியிருக்கிறார். அதே போல மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிற நம்முடைய மு.க. ஸ்டாலின் அவர்களும் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு பலமுறை சொல்லியிருக்கிறார், உதயநிதி ஸ்டாலின் அரசியலுக்கு வருகிற அந்த எண்ணமெல்லாம் இல்லை, இன்னும் சொல்ல வேண்டுமானால் எங்கள் கட்சியிலே எனக்கு அடுத்து யாரும் அரசியலுக்கே வருகிற சிந்தனையே இல்லை என்று ஊடக செய்தி இருக்கிறது, யாரும் மறுக்க முடியாது என்றெல்லாம் பேசிவிட்டு இன்றைக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை துணை முதலமைச்சராக பதவியேற்க வைத்திருக்கிறார்கள். அதிலே அவருக்கான தகுதி நிலை என்ன என்று பார்த்தால், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக ஆவதற்கு அவருக்கான முதல் தகுதியே 2008ஆம் ஆண்டு விஜய் திரிஷாவை வைத்து ஒரு திரைப்படம் தயாரித்தது. அது என்ன படம்? குருவி என்ற திரைப்படத்தை அவர் தயாரித்து மிகப்பெரிய அளவிலே வாகை சூடியிருக்கிறார். அது முதல் தகுதி. இரண்டாவது தகுதி 2009ஆம் ஆண்டு நடிகர் சூர்யா நயன்தாரா இருவரையும் இணைத்து ஆதவன் என்கின்ற ஒரு மிகப்பெரிய திரைப்படத்தை எடுத்து அது உலக அளவில் ஆஸ்கார் விருதுக்கு கூட அனுப்பக்கூடிய தகுதி பெற்று, ஆனால் அனுப்ப முடியாமல் போய்விட்டது. அந்த நேரத்திலே தான் அந்த ஆதவன் திரைப்படத்தை அவர் எடுத்து கொண்டிருக்கிற அந்த காலகட்டத்திலே தான் நயன்தாரா அவர்களுடைய நாள் நேரம், அதாவது கால் சீட் என்று அந்த திரைப்படத்துறையினருக்கென்று ஒரு மொழி இருக்கிறது, அதில் கிடைக்காமல் எப்போ பார்த்தாலும் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நயன்தாரா அவர்களுடைய அந்த நேரத்திற்காகவும் நாளிற்காகவும், அதாவது கால் சீட்டுக்காக அலைந்து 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 அவர் எங்கே போகிறாரோ அங்கெல்லாம் அலைந்து திரிந்து முடிவாக ஒரு வழியாக அவரிடம் அந்த நேரத்தையும் நாளையும் பெற்று கூடவே அழைத்து வந்து அந்த ஆதவன் படத்தை எடுத்து மிகப்பெரிய வெற்றி படமாக, பரபரப்பாக பேசப்பட்ட படமாக அவர் உருவாக்கி இருக்கிறார். இதுதான் அவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராக வருவதற்கு எல்லா வகையான தகுதியும் இந்த ரெண்டு திரைப்படத்தை எடுத்ததுதான். வேற எந்த தகுதியும் இருக்கிறதா தெரியவில்லை. 1965இல் மிகப்பெரிய மொழி புரட்சி நடைபெற்றது. உலகம் கண்டிராத மொழி புரட்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றது. அவர் அதில் பங்கெடுக்கலை. ஏன்னா அவர் அப்போ பிறக்கலை. 1977இல் தான் பிறந்திருக்கிறார். எனவே மொழி புரட்சியில் இவர் பங்கெடுத்தாரா? மொழி போராட்டத்தில் பங்கெடுத்து தீக்குளித்தவர்கள் வாரிசாக இவர் வந்திருக்கிறாரா? சிறைக்கு சென்றவர்கள் வாரிசாக வந்திருக்கிறாரா என்றெல்லாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அந்த காலத்திலே அவர் பிறக்கவில்லை. ஆனாலும் இந்த திராவிட திருவிளையாடல் இன்றைக்கும் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. எந்த தகுதியும் இல்லாத உதயநிதி ஸ்டாலின் இன்னைக்கு துணை முதலமைச்சர் என்றால் நம்முடைய தமிழின போராளி மருத்துவர் ஐயா அவர்கள் தான் சொல்லுவாங்க, அடிக்கடி சொல்லுவார். முதலமைச்சராக இருக்கிற காலகட்டத்தில் ஐயா கலைஞர், முதலமைச்சராக இருக்கிற கலைஞர் மு கருணாநிதி அவர்கள், அவர் ஒரு மிகப்பெரிய தமிழ் சமுதாய குடியை சார்ந்தவரா என்று பார்த்தால் ஐயா சொல்லுவார், 3 சிற்றுந்துகளிலே, அதாவது மினி பஸ்ஸிலே ஐயா முதலமைச்சருடைய சமுதாயத்தை ஏற்றி அனுப்பி விடலாம் என்று அழகாக சொல்லுவார் நம்முடைய தமிழின போராளி. அப்படியானால் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சார்ந்த சமுதாயத்தில் தந்தையார் முதலமைச்சர், தனையன் துணை முதலமைச்சர். இதற்கு அடித்தளமிட்டவர் அவருடைய தந்தையார் மு க ஸ்டாலினுடைய தந்தையார் ஐயா கலைஞர். அப்படியானால் நாங்கள் கேட்கிறோம், இது சமூக நீதியின் பிறப்பிடமா என்று கேட்கிறோம். சமூக நீதியின் பிறப்பிடம், தந்தை பெரியார் பிறந்த பூமி, அறிஞர் அண்ணா பிறந்த நாடு என்று வாய்களே பேசுகிறீர்களே, இது சமூக நீதியின் பிறப்பிடமா? அந்த சமூகம் எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஆனால் இன்றைக்கு பெருங்கொண்ட தமிழ் குடியாக இருக்கிற அடர்த்தியாக வட மாவட்டங்களிலே ஏறக்குறைய 12 மாவட்டங்களிலே, இன்னும் சொல்ல வேண்டுமானால் 1957 பொது தேர்தலிலே திராவிட முன்னேற்ற கழகம் முதல் முதலில் அந்த தேர்தலை சந்திக்கிற பொழுது 15 சட்டமன்ற உறுப்பினர்களை கொடுத்தது வட மாவட்டம், திருச்சிக்கு வடக்கே தான். அப்படியானா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கூட்டம் யாரு? தூய தமிழ் குடிகளான, வேளாண் குடிகளான, மண்ணின் மைந்தர்களான, பூர்வக்குடி தமிழர்களான வன்னிய பெருங்குடி மக்கள். அதுக்கடுத்து உண்மையான ஆதி தமிழர்கள் என்று சொல்லக்கூடிய பறையர் சமூக நம்முடைய உடன்பிறப்புகள். ஆனால் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் சமூக நீதியின் பிறப்பிடம் என்று சொல்லுகிற கழகம், சமூக நீதிக்காகவே இயக்கம் நடத்துகிறோம் என்று சொல்லுகிற கழகம், சமூக நீதிக்காகவே உடல் பொருள் ஆவி அனைத்தையும் நாங்கள் இழந்து வருகிறோம் என்று சொல்லுகிற கழகம் ஒரு ஆதி தமிழ் குடியை சார்ந்த ஒரு தமிழனை இதுவரைக்கும் முதலமைச்சர் இல்லை, ஏன் துணை முதலமைச்சராக்கவில்லை? இந்தியாவுடைய பல மாநிலங்களில் அப்படி துணை முதலமைச்சராக வந்திருக்கிறார்கள். 6 மாநிலங்களில் முதலமைச்சர்களாக அரசியல் அடிப்படையில் வந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே ஏன் வர முடியவில்லை? அண்ணா மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டின் முதலமைச்சராக வர வேண்டிய வாய்ப்பு சத்தியவாணி முத்துக்கு தானே இருந்தது. பெண்ணுரிமை என்ற அடிப்படையிலும் பெண்களுக்கு முதன்மை இடம் கொடுக்க வேண்டும், பெண்களை மதிக்க வேண்டும், பெண்கள் ஆளுமைக்கு வர வேண்டும், பெண்ணுரிமைக்கு உரிய இயக்கம் திராவிட இயக்கம் என்று சொல்லக்கூடிய திராவிட இயக்கத்திலே அண்ணா மறைவுக்கு பிறகு ஏனென்று சொன்னால் பெருந்தலைவர் காமராஜரிடம் கூட கேட்டார்கள், ஆட்சி மாற்றம் 67 ஆட்சி மாற்றம் குறித்து என்ன நினைக்கிறீர்கள் என்று. அவர் சொன்னார், பக்தோச்சலம் முதலியாருக்கு அடுத்து அண்ணாதுரை முதலியார் வந்திருக்கிறார், அவருக்கு அடுத்து நெடுஞ்செழிய முதலியார் வருவார், இதுதான் ஆட்சி மாற்றம் என்று நகைச்சுவையாக பெருந்தலைவர் காமராஜர் அன்றைக்கு சொன்னதாக இருந்தார். இந்த 3 பேருடைய குடியை வைத்துக் கொண்டே 69 அண்ணா மறைவுக்கு பிறகு ஐயா கலைஞர் பிடிக்க வேண்டிய மக்கள் திலகம் வாக்கூராவை பிடித்து பணபலம் பத்திரிகை பலம் உள்ள தமிழர் தந்தை சி.ப. ஆதித்தனாரை தொற்றி இவர் நெடுஞ்செழியனை வீழ்த்திவிட்டு முதலமைச்சர் பதவிக்கு வந்தார். ஆனால் ஒரு கூட்டம் அன்றைக்கு நான் பதிவு செய்திருக்கிறேன், யாரும் இதுவரைக்கும் மறுப்பு தெரிவிக்கல, பெரியாரிடத்தில் கொண்டு சென்று இதற்கு ஒரு தீர்வு காணலாம் என்று ஒரு கூட்டம் பெரியார் ஈவேராவை சந்திக்கும் போது சத்தியவாணி முத்துவை இந்த நாட்டின் முதலமைச்சராக்குவோம், பூர்வக்குடி தமிழர், அவர் இந்த முதலமைச்சர் பதவி அடைவதற்கான எல்லா வகையான தியாகத்தையும் செய்திருக்கிறார், பெண்ணுரிமை பேசுகிற நீங்கள் சத்தியவாணி முத்து என்கின்ற இந்த மகளிரை முன்னிறுத்துங்கள், பரிந்துரை செய்யுங்கள் என்று சொல்லும்போது அவர் சொன்னாராம், சத்தியவாணி முத்து என்கிற சொல்ல அந்த பெயரை உச்சரிக்காமல் இல்லை இல்லை கருணாநிதியை முதலமைச்சராக்குங்கள். இதை அருகிலிருந்து கேட்டவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சென்னை பகுதியிலே மிகப்பெரிய செல்வாக்கு பெற்ற மேயராக இருந்த பாவலர் வைபா அவர் நேரில் பல பேரிடம் கலந்துரையாடும் போது திருநெல்வேலியிலே நானே கேட்டிருக்கிறேன் 20 வயதிலே. அப்படியானால் இது என்ன சமூக நீதி? இந்த திராவிட இயக்கம் சமூக நீதியின் பெயராலே சமூக அநீதியை தமிழர்களுக்கு நிகழ்த்தி வருகிறதை சிந்திக்க வேண்டிய தலைவர்கள் உரிமையோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த அரசியல் சூழ்நிலையை சிந்திக்க வேண்டிய தலைவர்கள் தமிழின போராளி மருத்துவர் ஐயா, அதற்கடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய முன்னாள் ஒன்றிய அரசின் மக்கள் நலவாழ்வுத்துறை அமைச்சராக இருந்து பல பேரிட்டங்களை பெரும் சாதனைகள் புரிந்த anbumaniramadoss ஐயா அவர்கள். அடுத்து நாம் மிகப்பெரிய எதிர்பார்ப்போடு தமிழ் தேசிய எழுச்சியின் அடிப்படையில் எதிர்பார்ப்போடு நாம் ஆதரிக்கின்ற களமாடுகின்ற நாம் தமிழர் இயக்கம் செந்தமிழர் seeman, பக்கத்திலே தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று வைத்திருக்கக்கூடிய செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மொழிக்காகவும் இனத்திற்காகவும் நிலத்திற்காகவும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டு போராடி கொண்டிருக்கக்கூடிய கூட்டணியில் இருந்தாலும் முரண்பாடு என்று வந்தாலும் தமிழர் உரிமைக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய என் அன்பிற்குரிய தம்பி வேல்முருகன். அதற்கு அடுத்தபடியாக அதிகார பகிர்வு, ஆட்சியிலே பங்கு, முதலமைச்சராக தமிழ்நாட்டில் பட்டியல் பிரிவு தமிழர் வரவே முடியாது என்கின்ற நெருப்பை கொளுத்தி போட்டு இன்றைக்கு கொஞ்சம் வெளிச்சத்தை பெறுவதற்கு காரணமாக இருந்த விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அன்பு தம்பி தொல் திருமாவளவன். இப்படிப்பட்ட தூய தமிழர்கள், மண்ணின் மைந்தர்கள், தமிழ் தேசிய எழுச்சியில் நம்பிக்கை உள்ளவர்கள், தமிழ் தேசிய அரசியலுக்காக களமாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த தலைவர்களும் இந்த தலைவர்களை பின்பற்றி நிற்கக்கூடிய தமிழர்களும் இன்றைய அரசியல் சூழலை udhayanidhistalin நயன்தாராவை வைத்து திரிஷாவை வைத்து திரைப்படம் எடுத்ததே மிகப்பெரிய பேரிட்டமாக பெரும் சாதனையாக கருதி கொண்டு அல்லது எண்ணிக்கொண்டு இன்றைக்கு துணை முதலமைச்சர் பதவி அடைந்திருக்கிறாரே. இந்த அரசியல் குறித்து பாட்டாளி மக்கள் கட்சி, வாழ்வுரிமை கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, நாம் தமிழர் கட்சியும் இதன் தொண்டர்களும் தலைவர்களும் சிந்திக்க வேண்டும், சிந்திக்க வேண்டும் என்கின்ற அன்பான கோரிக்கை இந்த தலைவர்கள் முன்னாலும் இந்த தலைவர்களை பின்பற்றி நிற்கக்கூடிய லட்சக்கணக்கான தூய தமிழர்கள் முன்னாலே வைத்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.